Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பத்தே நிமிஷத்தில் சுலபமாக செய்யக்கூடிய chutney recipe தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னியை ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம், ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுடலாம். இது கூடவே நம்ம ஒரு ஒரு பொருளாக இப்போ சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகாய், நான் காரம் கொஞ்சம் குறைவாக தான் இதில் சேர்க்குறேன், அதனால் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும், அதனால் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த வரமிளகாய் சேர்த்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். வந்துகிட்டே இருக்கிற நேரத்துலையே நம்ம இதில் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி அரைக்கிற சட்னியோட அளவு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்ய போகிறேன். இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துட்டு இது போல் கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் கலர் மாதிரி நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி கொடுக்கணும். இது புளியங்கட்டை சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இந்த அளவு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த புளி நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஓரளவுக்கு இந்த வெங்காயம்லாம் கலர் மாதிரி வந்துடுச்சு. இந்த நேரம் அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கறது இந்த புதினா இலை தான். இது போல் நீங்கள் அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு அதிகமாக எடுத்து கொடுக்கும் இந்த சட்னிக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியான சட்னியும் கூட இந்த சட்னி. இது போல் புதினா இலை சேர்த்துட்டு இது நல்லா சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த இலையெல்லாம் நல்லா சுருங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரம் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இதை அப்படியே ஆறட்டும். அதுக்குள்ளேயே ஒரு மிக்சி ஜாரில் நான் ரெண்டு தேங்காய் பத்தை இது போல் ஸ்லைஸ் பண்ணி முதல்ல அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்த தேங்காய் பத்தையிலேயே இது நல்லா ஆற வச்சுட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம்லாம் எடுத்து சேர்த்துட்டு இதில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு சட்னி திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு திக்னஸில் நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த சட்னியை தாளிக்க போகிறோம். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு சேர்த்துப்போம்.
இப்போ அரைச்சி எடுத்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ மிக்ஸி ஜாரையும் அலசி இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தாளித்து வச்சது எடுத்து இதை சட்னியில் ஊற்றிட்டா நமக்கு சூப்பரான சட்னி ரெடி. கண்டிப்பாக இது போல் ஒரு முறை சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். டெய்லி எந்த சட்னி செய்கிறதுன்னு நம்ம யோசனையாக இருக்கும் லேடிஸ்க்கு. இந்த சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு வீட்டில் கண்டிப்பாக எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.